அது எப்படி பக்கத்து வீட்டுனா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அதெல்லாம் பழகிட்டாங்க போது.
இல்லை. அதுக்குன்னு ஒரு 500 ரூவா கூட கொடுக்காதுங்களா? அப் அண்ட் டவுனுன்னா வெயிட்டிங் உள்ளே போயிட்டு தானே வருங்க சாமியை பார்த்துட்டு.
நான் இவனும் 500 ரூபா தான் கேட்டான். நான் எவ்வளோ கேட்பேன் அப்படின்னா 500 ரூபா 400 ரூபா வாங்கிக்க அப்படின்னா.
ஆ அதான் அதான்
ஆ
அதான் அதான்.
ஏன் இந்த கிளவிட்டு நம்ம எவ்வளோ வாங்கணும்?
ஆமாம். ஆனால் அது பண்ண அலும்புக்கு அதில் வாங்கி தான் ஆகணும். என்ன அவ்வளோ நேரம் வெயிட்டிங் போட்டு.
ஒரே வாட்டி ஏற்று தாண்டி இதே இடம் தான், எந்த இடம்னு தெரியல. ஆனால் ஸ்ரீரங்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 300 ரூபாய்க்கு வந்தேன் ஒரு நைட்டில் தெரியுமா, ஒரு நாள் 10:30 மணிக்கு.
இந்த அதான். ம். ஆமாம் ஆமாம், அப்படிலாம் போகாதீங்கன்னுல்ல, இவ்வளோ கம்மி காசுக்கு எதுக்கு போகிறீங்கன்னு. முருங்கைக்கீரை இருக்குது, ஆனால் அங்கிட்டு நவுந்து கிடக்கு.
ஏம்மா
அங்கே ஒரு முருங்கைக்கீரை மரம் நல்லா அழகாக தலை. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் இதெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்குது. அது கல்லணைக்கு போகும்போது இருக்கும்ல, அது மாதிரி இருக்குது. ஆனால் நின்று பறிக்க முடியாது, நவுந்து கிடக்குது அந்த சைடு. வாய்க்கா போகுதுல்ல உள்ளார.
வேற
கேஸ் அடிக்கல தானே நைட்டு.
காட்டுது.
ம். சவாரியே நேற்று இல்லைன்ட்டு அடிக்கலை நீங்கள்ல. ஜங்ஷன் தூரம் வருமா டோல்கேட்? ஜங்ஷன் தூரம் வருமா டோல்கேட்ல இருந்து? ஆ
கூட வராது.
ஆ. நம்பரை கொடுத்து திருவானைக்காவல்ல இருந்து வரும்.
திருவண்ணாங்காலேருந்து வருமா? திருவண்ணாமலையிலேருந்து ஜங்ஷன் தூரம் வரும்.
அப்போ நீங்கள் நம்பரை கொடுத்துருக்கலாம். நீங்கள் அதுக்குள்ளே எடுத்துட்டீங்க வண்டியை.
நான் புலம்பிட்டே இருக்கேன்.
இவன் இந்த பையன் இந்த ஆள் புலம்புல, அவர் தான் சமாதானப்படுத்த தானே திருப்பி திருப்பி வந்து பேசுகிறாரு நம்மள்ட்ட. அவங்க பேசுனாங்க என்ன பேசுனாங்க என்ன பேசுனாங்கன்னு. நம்பரை கொடுத்துருந்தீங்கன்னா கூப்பிட்டா கூப்பிட்றாங்க. வரும்போது எப்பயாவது ஜங்ஷன் தூரம் தான் இன்னும் போது நீங்கள் வரலாம்ல, அதுக்கு சொல்கிறேன். இதை தாண்டி போனால் தான் பயம். என்ன அந்த ரோடு சரியில்லை, அந்த குணசீலத்துக்கு போகிற ரோடு.
ஃபுல்லாக அரச மரமாகவே இருக்கு பாருங்க.
அங்கே ஊருக்கே 400 ரூபாய்க்கு வருக்கான்னு கேட்குறானுங்க. இது எவ்வளவோ தேவலாம்.
ஆ, இது எவ்வளோ தேவலாம்.
இந்த மாதிரி உள்ளதையும் நம்பவும் முடியாதம்மா.
ஆமாம் ஆமாம்.
ஏன் வேலை 400 தரேன்னு சொல்லி போட்டு அங்கே வந்து நான் காசுலாம் இல்லைன்னு என்ன உங்களுக்கு தகராறு பண்ணிட்டு இருக்கியா?
அது அந்த கிழவன் கிழவிய சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரிலாம் இருக்குங்க.
அதான். அப்புறம் எதுக்கும் ஆட்டோவில் வரோம், வெத்தலை பாக்க வர ஒன்று போட்டுக்கிறான்.
ரேடியோ போடாமல் இருக்கேன்.
தைரியமா ஒரு நிமிஷம் இப்போ போடாதீங்க. இந்த 5 நிமிஷம் ஆக போகுது. ஆஹா, கட் பண்ணிடுங்க. இந்த 5 நிமிஷம் ஆக போகுது, நான் கட் பண்ணிடுவேன். இதில் வந்து சவுண்டு கேட்டுச்சுன்னா டிவி சவுண்டு, ரேடியோ சவுண்டு copy ரைட்டுன்னு வந்துடுது. அதனால தான் நேற்று வீடியோ போடும்போது பெருசு பேசுனதை கூட சைலண்டில் வைக்க சொன்னேன். சரி, இதில் லவுட் ஸ்பீக்கர் வைக்காமல் பேசுங்கன்னு சொன்னது. என்னாச்சு?
இந்த சட்னி தான்.
சட்னியா? சட்னி அவ்வளோவா தொட்டுக்கவே இல்லையம்மா. தட்டில் போட்டு சாப்பிட்ருந்தா கூட ஊற்றி சாப்பிடுவோம். சும்மா தொட்டு தானே சாப்பிட்டோம்.